ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு காலைல breakfast டுக்கு உப்புமா பண்ண போகிறாங்க. அவல் உப்புமா பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே.
அவல் உப்புமா பண்ணதுக்கு 150 கிராம் அவல் எடுத்துக்கேன். இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கணும். நம்ம வெங்காயம் பச்சை மிளகாலாம் கட் பண்ணதுக்குள்ளே நல்லா பொதுமிரும். கடாயை அடுப்பில் வச்சுட்டு 1.5 ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனோன்னா இஞ்சி துண்டு ஒரு துண்டு, பச்சை மிளகா 2 மிளகா, வெங்காயங்க எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். breakfast டுக்கு, நைட்டு டின்னருக்கு, ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு பண்ணுங்கள். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அவலை ஆட் பண்ணிக்கணுங்க. அவலை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். 2 நிமிஷம் கழித்து கொஞ்சமாக தேங்காவும் மல்லித்தழையும் போட்டு மிக்ஸ் பண்ணி இறக்கணும்னா அட்டகாசமான breakfast ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சூப்பராகிட்டு breakfast பண்ணியாச்சுங்க. வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
காலையில் breakfast டுக்கு அவல் உப்புமா பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுக்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.